சாத்தான் இன்னைக்கு அரண்களை கட்டி வைத்திருக்கிறான், தன்னுடைய மகிமையை கட்டி வைத்திருக்கிறான். இதெல்லாம் சாத்தானுடைய கிரியைகள் வெளிப்படுவதற்காக உயர்ந்த கோபுரங்களையும் ஆராதனை ஸ்தலங்களையும் சாத்தானை புகழ் பாடுவதற்கான இடங்களையும் மலைகளையும் கல்களையும் வைத்திருக்கிறான். யார் எங்களை அசைக்க முடியும் என்று சொல்லுகிறான். வேதம் சொல்லுகிறது, இவைகளை இடிக்கவும் தரைமட்டமாக்கவும் ஒரு யௌவன சந்ததி எழும்ப போகிறது. அவருடைய கையிலே பட்டயம் இல்லை, கத்தி இல்லை, ரத்தம் இல்லை, யுத்தம் ஒன்று வருகிறதுன்னு ஒரு பாட்டு பண்ணாங்க. நம்ம கையில கத்தியும் இல்லை, கடப்பாறையும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. பாரம்பரியமா நீடித்து தன்னுடைய மகிமை விளங்கும்படிக்கு அவன் எழுப்பின அலங்கங்கள் தரையோடு தரையா இடிக்கப்படும்படிக்காய் கர்த்தர் ஒரு யௌவன சந்ததி எழுப்ப போகிறார். அடுத்து பாருங்க, இதே பூமியில தன்னுடைய மகிமை விளங்குவதற்கு சத்துரு ஏற்படுத்தி வைத்த காரியங்கள் இதெல்லாம் அழிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறவைகளை உங்கள் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் அழிக்க போகிறது. சாத்தான் போட்ட கோடு கர்த்தருடைய வாயின் வார்த்தை அழித்து விட போகிறது. இது ஒன்று இங்கே இருந்தது என்று யாரும் நினைக்க முடியாதபடிக்கு கர்த்தர் அந்த இடத்தையே புதுசா மாற்ற போகிறார். அழிக்கப்பட போகிறது. பாபிலோன் கட்டினான்ல, அவ்வளவு பெரிய அரண்மனையை கட்டினான்ல. இப்ப நீங்க போய் பாபிலோன்ல அந்த அரண்மனையை தேடுங்கள் பார்க்கலாம். அது சிங்கங்கள் அடைகிறதும் கோட்டான்கள் அடைகிறதும் ஆந்தைகள் தங்குகிறதுமான பாழடைந்த பூமியாய் மாறிவிட்டது. சாத்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அலங்கங்கள், சாத்தான் உலகத்திலே ஏற்படுத்தி வைத்திருக்கிற அதிகாரங்கள். நம்ம நினைப்போம், இவரெல்லாம் அசைக்க முடியாதுங்க, இவங்கெல்லாம் பெரிய ஆட்க, இவங்கெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட், இவங்களெல்லாம் யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாயிலே நான் வார்த்தையை போடுவேன், எனக்கு எதிராய் புறப்பட்ட எந்த சக்தியையும் எந்த அதிகாரத்தையும் கவிழ்த்து போடும் வல்லமையையும் வார்த்தையையும் நான் உன்னிலிருந்து புறப்பட பண்ணுவேன். இவர்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தையை கர்த்தர் சொல்ல அதை எசேக்கியேல் கேட்டு அவன் சொல்லுகிறான். ஏன் கர்த்தர் நேரடியா சொல்லியிருக்கலாமே? ஒரு ஆள்கிட்ட சொல்லி நான் சொல்ல சொல்ல சொல்லுப்பான்னு சொல்றதுக்கு ஏன் அவர் நேரா சொல்லியிருக்கலாமே? ஏன் அவர் நேரா சொல்லவில்லை? ஆனால் பூமி மனிதருக்குரியது. பூமியில ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய மனிதர்கள் வழியாகத்தான் அவர் கிரியை செய்கிறார். ஆகவேதான் இந்த வார்த்தைகளை பேசு, தீயும் தீமையும் தீமையை பிணைக்கிற மனிதர்களும் தங்கள் இடத்திலே இல்லாமல் போகும்படி நான் அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவேன். பயந்து போயிட்டார். இது ஒரு சம்பவம் தான் நீங்க படிச்சீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ஓராயிரம் சம்பவங்களை பார்ப்பீர்கள். கர்த்தருடைய பிள் கர்த்தருடைய வாய் திறக்கிற வரைக்கும் தான், வார்த்தைகள் வெளியே வர்ற வரைக்கும் தான் சாத்தான் தன்னுடைய வல்லமையை வெளியே காட்ட முடியும். தேவ ஜனம் எழும்பிவிட்டால் அவர்கள் தங்கள் வாளை சுருட்டி கொண்டு ஓடித்தான் ஆக வேண்டும்.
அப்புறம் பயப்படுவானா பயப்பட மாட்டானா சொல்லுங்கள். இவன் கத்தி எடுக்க மாட்டான், சண்டைக்கு வர மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். தீர்க்க தரிசனம் உரைக்கவான்னு சொன்னாலே ஓடிடுவான். தீர்க்க தரிசனம் சொல்லிடுவோமா, அவ்வளவுதான், ஓடிடுவான் பிசாசு. ஏன்னா தீர்க்க தரிசனம் கொல்லும். அதே தீர்க்க தரிசியை கர்த்தர் அழைத்து எசேக்கியேலுடைய புஸ்தகத்தில் நீங்க பாக்குறீங்க, முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல இதே மாதிரி தான் அவரை ஆவில எடுத்துக்கொண்டு போய் அவர் சரீரத்திலிருந்து அவருடைய ஆவி புறப்படுகிறது. இந்த ஆவி புறப்பட்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கிலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். அது உலர்ந்து போன எலும்புகள், உலர்ந்து போன எலும்புகள் அல்லவா, அந்த பள்ளத்தாக்கில் நிரப்புகிறார். நீங்க வீட்டுல போய் நீங்க ரூம்ல போய் படிச்சு பார்க்கணும் இதெல்லாம். நான் நமக்கு நேரம் இல்லாதனால வேகமா சொல்லிட்டு போறேன். பள்ளத்தாக்கில் நிரப்புகிறார். பார்க்கிறார், சுத்திலும் எலும்பு. அது ஸ்கெலிட்டன் என்று சொல்லுகிற எலும்பு கூடாகவும் இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னால செத்தது, காஞ்சு போய் வறண்டு போய், கை வேற கால் வேற, எவன் கை எவன் காலு ஒன்னும் தெரியல. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, குவியல் குவியலா கிடக்கு. கர்த்தர் அங்கே போய் நிறுத்தி, எசேக்கியேலே இந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை என்றார். அவர் சொன்னார், இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். உயிரடையுமா? எசேக்கியேல் அதற்கு ஞானமாய் ஒரு பதிலை சொன்னார். தேவரீர் ஒருவரே அதை அறிவீர், எனக்கு தெரியாதையா. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், அது எப்படி உயிரடையும்னு சொல்லுவோம். நான் இந்த ஒரு நாற்பது வருஷ ஊழிய அனுபவத்துல நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம் என்னன்னா, கர்த்தர் ஏதாவது சொன்னா நீங்க கண்ணை மூடிட்டு ஆமான்னு சாமி போட்டுறணும். எதையாவது எதிர்த்து பேசி இது எப்படி அதை எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வாயால இதை ஒத்துக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் செய்து விடுவார். இது எதுக்கு கஷ்டம்? நான் புரிந்து கொண்ட அதுதான். அவர் ஏதாவது கேட்டா, ஆமா ஆண்டவர் நீங்க என்ன சொல்றீங்க, நடக்குமா, உங்களுக்கு தான் தெரியும் சொல்லிடணும். நீங்க உங்களுடைய ஞானத்தை இங்கே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க இனிமே ஆண்டவரோட பேச போறீங்க, எப்படி பழகணும்னு சொல்றேன். ஒரு மனிதனிடத்துல பேசினா நம்ம ஆலோசனை சொல்லலாம், இல்லைங்க வேணா இப்படி செஞ்சு பாருங்களேன். ஆண்டவர்கிட்ட பேசவே கூடாது. நடக்குமா, நீங்க சொன்னா நடக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு கதை. உடனே ஒரு ஜால்ரா போட்டணும் டப்புன்னு. ஏன்னா நம்ம யாருக்கு கர்த்தர்ல சொல்றாரு, அவர் யோசிக்காமலா சொல்லுவாரு. எசேக்கியேல் இது மாதிரி அனுபவப்பட்ட ஆளு, தீர்க்கதரிசி. அவர் ஆண்டவர்கிட்ட போய் இது எப்படி நடக்கும், கை வேற கால் வேற தலை வேற முண்டம் வேறையா இருக்குதே, அது உலர்ந்து போச்சே, ஈரப்பசை கூட கிடையாதே என்று அவர் எதுவும் அவரிடத்தில் வாயாடவில்லை. தேவரீர் அறிவீர் என்றார். அப்ப கர்த்தர் சொன்னாரு, இந்த எலும்புகளை பார்த்து இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாலாவது வசனம், இந்த இடத்துல நீ என்ன பேசணும், அந்த இடத்துல என்ன பேசணும்னு கர்த்தர் சொன்னார். இந்த இடத்துல என்ன பேசணும்? அவர் அந்த வார்த்தைகளை பேசினார். அந்த வார்த்தைகளை பேசின உடனே எப்படி இருக்கும் ஒரு தீர்க்கதரிசிக்கு? தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கை சில சமயத்தில் அப்படிதான் கஷ்டமா போயிடும். ஒரு பத்து ஆட்கள் இருக்க இடத்துல பேச சொன்னா தைரியமா பேசலாம். எல்லாம் எலும்பு கூடு ஓன்னு சிரிச்சிட்டு கிடக்கு எல்லாமே, தலை வேற காயில் வேறையா. தீர்க்க தரிசனம் சொல்லியா? திடீர்னு உங்களை கூட்டு போய் இன்னைக்கு நான் ஒரு ஒரு பெரிய கூட்டத்தில் உங்களை பேச சொல்ல போறேன், கன்வென்ஷன் மூணு நாள் பேசணும். கர்த்தர் அழைத்து கொண்டு போய் செத்த செத்த பிரேதமா இருக்கு பேசுன்னு சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? நொந்து போயிட மாட்டோம். பேசு. இவர் பேசினார். அந்த எலும்புகள் முதல் கட்டமா அவர் பேசணும் போது யார் யாருடைய எலும்பு யார் யாருடைய தலையோட சேரணுமோ அவைகள் ஒன்றோட ஒன்று வந்து சேர்ந்தது. எப்படி இருக்கும்? இவருடைய எலும்பு அவருடைய எலும்புக்கு போயிடல. இவர் தீர்க்க தரிசனம் உரைக்க உரைக்க எவ்வளவு பெர்ஃபெக்ஷன் பாருங்க. ஒரு தீர்க்க தரிசனம் நல்லா போய் வீட்டுல படிச்சு பாருங்க. அந்த எலும்புகள் அந்தந்த இணைப்போட கொண்டு வந்து இணைக்கப்பட்டது. அவ்வளவு குவியல் குவியலா கிடக்கிற பெரிய கூட்டமா கிடக்கு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எலும்பு. இந்த தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்ல அந்த எலும்புகள் நகர்ந்து, அதான் கர்த்தருடைய வார்த்தை என்பது. அது ஒன்றோடு ஒன்று சரியாய் புரிந்தது. ஏன் எலும்பு எனக்கு கிடைத்து விட்டது, அவர் அவருடைய எலும்பு அவர் அவருக்கு கிடைத்து விட்டது. பொருந்தி அப்படியே அவைகள் எலும்பு கூடுகளாக காட்சி அளித்தது. கர்த்தர் சொன்னார், இப்ப நீ என்ன சொல்லணும், நீ சொல்ல வேண்டிய வார்த்தையாவது. இவர் பேச ஆரம்பித்த உடனே அந்த எலும்புகள் மேலே சதையும் நரம்புகளும் மேலே சுற்றி கொண்டதாம். எப்படி இருக்கும்? சுற்றி கொண்டது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உருவம், ஆனா உயிர் இல்லை. மூன்றாவது கட்டமாய் கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், இப்ப நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவிகளை பார்த்து சொல்லு. அப்படி நான் ஆவியை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைத்த போது அவன் அவனுடைய ஆவி அவனவனுக்குள் புகுந்து அவர்கள் ஒரு பலத்த சேனையா எழுந்து நின்றார்கள். தீர்க்க தரிசனம் அழிக்கும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும். ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு இடத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டால் அது மரித்தவர்களை உயிர்ப்பிக்கும், பாவத்தில் மரித்தவர்களை எழுப்பும், செத்த சபையை உயிருள்ளதாய் மாற்றும். எலும்புகள் சேர்ந்து கொண்டது. கர்த்தர் சொன்னார், நீ பார்க்கிறது என்ன தெரியுமா? இது மாறி மறைந்து போன இஸ்ரவேல் கோத்திரத்து ஜனங்களே என்று கர்த்தர் சொன்னார். இது யார் தெரியுமா? அது நீ தீர்க்க தரிசனம் உரைத்தது இது இஸ்ரவேல் கோத்திரத்து ஜனங்கள். இஸ்ரவேல் கோத்திரத்துல உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு கோத்திரம் இருக்கு. பன்னிரண்டு கோத்திரத்துல யூதா கோத்திரம் தவிர மீதி இருந்த கோத்திரம், யூதாவும் அந்த பென்யமீனரையும் தவிர பத்து கோத்திரங்கள் காணப்படாமல் போய்விட்டார்கள். எங்க இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க, ஜனத்தோட கலந்துட்டாங்க, காணப்படாமல் போயிட்டாங்க. ரூபன் கோத்திரம் இல்ல, தான் கோத்திரம் இல்ல, செபுலோன் இல்ல, நப்தலி இல்ல, ஒருவரும் இல்ல. யூதாவும் பென்யமீனர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. வேற யாரும் எங்க போனாங்கன்னு தெரியல. அவர்கள் ஜனங்களோட ஜனங்களாய் கரைந்து மறைந்து உடைக்கப்பட்ட எலும்புகளை போல சிதறிட்டாங்க. யார் யாரை சேர்ந்தவர்கள் தெரியாது. கர்த்தர் இந்த கடைசி காலத்துல உங்கள் வாயை திறந்து தீர்க்க தரிசனம் உரைக்க வைக்க போகிறார். இது எசேக்கியேல் சொன்ன தீர்க்க தரிசனம் நான் நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்ல போகிற தீர்க்க தரிசனம், உங்கள் மூலம் நடத்தப்பட போகிற காரியம் கர்த்தர் முன்னறிவித்திருக்கிறார். இந்த கோத்திரத்தார் காணப்படாமல் போயிட்டாங்க, அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க, சிதறுண்டு போயிட்டாங்க, யார் யாரோடு சேர வேண்டும் என்று தெரியாம போயிட்டாங்க. இந்த பத்து கோத்திரம் மறைந்து போச்சே, இந்த பத்து கோத்திரங்களை கர்த்தர் திருப்பி கொண்டு வர போகிறார். அவர்களை உயிரூட்ட போகிறார், அவர்கள் எழுப்பப்பட போகிறார்கள். ஏனென்றால் வேதத்துல சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் உரைக்கப்பட்ட காலத்துல பத்து கோத்திரம் அப்பவும் இல்லை. பத்து கோத்திரத்தார் இயேசு பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சிறைப்பிடிக்கப்பட்டு போன போது அவர்கள் காணாமல் போய் மறைஞ்சு போயிட்டாங்க. எங்கெங்க போனாங்க, எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல, எல்லாரும் காணாம போயிட்டாங்க. ரெண்டு கோத்திரத்தார் தான் இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிறாங்க. ஏதோ சிலர் சொல்றாங்க அவங்க அங்க இருக்கிறாங்க இங்க இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர்களை யார் கூட்டி சேர்க்க போறான்னு நமக்கு தெரியாது. எல்லாம் ஒருத்தர் இல்லை. யோவானுக்கு இது நல்லா தெரியும், இந்த கோத்திரத்தார் இல்லை என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் மூலம் கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அவர் என்ன சொல்றார் பாத்தீங்கன்னா, நாம் நமது, அது ஏழாவது அதிகாரத்துல மூணாவது வசனம், நாலு தூதர்கள் நாலு திசையில நின்னு காற்றுக்களை பிடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அப்போ ஒரு தூதன் வந்து சொல்றான், காத்தை விட்டுறாத, பூமியில பெரிய சேதம் உண்டாகும், நாங்கள் முந்தி போய் தேவனால் தேர்வு செய்யப்பட்ட ஊழியக்காரருடைய நெற்றியில அடையாளம் போட போறோம். அப்படி அடையாளம் போடுகிற வரைக்கும் காற்றை விட்டுறக்கூடாது. அடையாளம் போட்டு முடிச்ச உடனே பூமியின் மேல் காற்றுக்களை பரவ விடுங்கள், அதை அழிக்கட்டும் என்றான். அப்படி அவர்கள் புறப்பட்டு போறாங்க. அந்த சீன் தான் இங்க வருது. நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரர்களின் நெற்றிகளிலே முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதீர்கள் என்று மகா சப்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவருடைய தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்தருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம்.
ரூபன் கோத்திரத்தில் முத்திரை, அது சொல்லும் போதே யோவான் நினைச்சிருப்பார், ரூபன் கோத்திரம் எங்க இருக்குது நமக்கு தெரியலையே, என்னமோ கர்த்தர் சொல்லுகிறார். ரூபன் கோத்திரத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். அப்புறம் காத் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். நப்தலி கோத்திரத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். மனாசே கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரண்டாயிரம். அந்த கோத்திரங்கள் எல்லாம் முத்திரை போடுறாங்க. அந்த கோத்திரம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போதே அவர்கள் காணப்படாமல் தான் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் மறைந்து கரைந்து அடையாளம் இழந்து எலும்புகளின் பள்ளத்தாக்கில் உலர்ந்து போன எலும்புகளைப் போல இருந்தாலும் என் வார்த்தை அவர்களை கூட்டி சேர்க்க போகிறது. முதல் கட்ட தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அந்தந்த இனத்தார் அவர்கள் ஒன்றாக இணைக்கப்பட போறாங்க. இரண்டாவது கட்டம், கர்த்தருடைய வார்த்தை புறப்படும் போது அவர்கள் மேலே நரம்புகளும் சதையும் கூடிக்கொள்ள போகிறது. மூன்றாவது கட்ட தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது அந்த கோத்திரங்கள் மறுபடியும் உயிர் பெற போகிறது. அதுல பன்னெண்டாயிரம் ஊழியருக்கான ஒவ்வொரு கோத்திரத்திலையும் எப்படி இருக்கும்? ஊழியனே பன்னெண்டாயிரம் பேர் இருந்தா விசுவாசிகள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஊழியக்காரனே பன்னெண்டாயிரம் ரூபன் கோத்திரத்துல எப்படி ஆண்டவர் ஆகும்? அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. அவர் வார்த்தை கூட்டி சேர்க்கும், அவருடைய வார்த்தை கட்டி எழுப்பும், அவருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும். மரண குழிகளில் இருந்தவர்களும் அவருடைய வார்த்தை கேட்டார்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. எக்கால சத்தம் ஒலிக்கும் போது கல்லறையில் இருக்கிறவங்களும் அந்த சத்தத்தை கேட்பாங்க. கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர் தெழுவார்கள். நம்ம நினைக்கிறோம் நமக்கு தான் காது இருக்குன்னு. இல்ல, கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கேட்கும். பாருங்கள், கர்த்தர் கடல்ல போறாரு, அவருடைய சீஷர்கள் போறாங்க, அலை முழக்கமாக இருக்கிறது. இயேசுவை போய் எழுப்புறாங்க, ஐயரே நாங்க மடிஞ்சு போறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா? கர்த்தர் எழும்பி நின்று காற்றையும் கடலையும் பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். இந்த வார்த்தை இயேசு தவிர யார் சொன்னாலும் பைத்தியக்காரத்தனமாய்த்தான் இருக்கும். நாம் போய் இரையாதே அமைதலாயிருந்தா அது அமைதலாகுமா? சீஷர்களுக்கே சந்தேகம்தான். காற்றை கடலை பார்த்து அட்ட பேசிட்டு இருக்கிறாரே, நீங்க சொல்லுங்க, அலைக்கு காதா இருக்கு, கேட்குமா? கேட்காது. ஆனால் கேட்டுச்சே எப்படி? உடனே அமைதல் உண்டாச்சு. உங்க சத்தத்தை அது கேட்காது, கர்த்தருடைய சத்தம் அதுக்கு கேட்கும். ஏன்னா அதுக்கு தெரியும், இந்த சத்தம்தான் ஒரு நாள் உண்டாக கடவுது என்று சொல்லி என்னை உண்டாக்கினது. இந்த சத்தம் தான் காற்றை உண்டாக்கினது, இந்த சத்தம் தான் சமுத்திரத்தை உண்டாக்கினது. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அதுதான் தீர்க்க தரிசனம் என்று சொல்லுகிறோம். அது மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. அதுல ஜீவன் இருக்கிறது, அது கூட்டி சேர்க்கும். இரையாதே அமைதலாயிரு என்றார். அடுத்த நிமிஷம் அமைதலாயிற்று. அப்ப காது இருக்குல்ல, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற காது, காத்துக்கு காது இருக்குல்ல, கர்த்தருடைய வார்த்தை கேட்குது இல்ல.
அது அமைதலானது. அதே போல கர்த்தர் பேச வைத்தார். பன்னிரண்டாயிரம் பேர் ஊழியக்காரர்கள் முத்திரை போட நிறைய ஜனங்கள். மறுபடியும் அந்த கோத்திரங்கள் கூட்டி சேர்க்கப்படும். எப்படி ஆகும்? ஆகும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். அந்த வார்த்தை உரைக்கணும். ஆனால் இது எப்படி ஆகும் என்று கேட்டால், இந்த வார்த்தை எசேக்கியேல் போன்ற கடைசி கால தீர்க்கதரிசிகளின் வாயிலிருந்து புறப்பட்டு அது உரைக்கப்படும் போது முதல்ல எலும்புகள் தன்னுடைய தன்னுடைய இனத்தோடு சேர்க்கப்படும். இரண்டாவது ஒரு கூட்டம் பேர் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவைகள் மேலே சதையும் நரம்பும் உண்டாகும். மூன்றாவது ஒரு கூட்டம் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவர்களுக்குள்ளே ஜீவன் உண்டாகும். அது கடைசி காலத்துல நடக்கணும், முத்திரையிட போறதுக்கு முன்னால் நடக்கணும். அப்ப இதை பேசுகிறது யார்? அந்த எசேக்கியேலா கூட்டு வர முடியும்? எசேக்கியேல் என்பவர் நம்மை பிரதிபலித்து காட்டுகிற ஒரு மனிதனாக அங்கே வைத்தார். எசேக்கியேல் கடைசி காலத்தில் எழும்ப போகிற தீர்க்க தரிசன தலைமுறையினருக்கு முன்னடையாளமாய் காட்டப்பட்டிருக்கிறார். நீங்கள் தான் அந்த எசேக்கியேல், உங்கள் வாயிலும் தான் அந்த வார்த்தை புறப்படும். எலும்புகள் கூடிக்கொள்ளும், நரம்புகள் அதன் மேலே ஏற்றப்படும், ஜீவன் அதற்குள் பிரவேசிக்கும், மரித்தது உயிரோட எழும்பும். தீர்க்க தரிசனம் கொல்லும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும். அது எந்தெந்த இடத்துல பயன்படுத்துறீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி. தீர்க்க தரிசனம் என்றால் வந்து சொல்லிட்டு போறது நினைச்சீங்களா? யார் சொன்னது அப்படி? இனி தீர்க்கதரிசிகளை பார்த்தா பயப்படணும். தீர்க்கதரிசி என்பது சாதாரணமானவன் அல்ல. கர்த்தருடைய வேதம் அப்படி சொல்லுகிறார். அவர்களை கூட்டி சேர்த்தாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் தங்களுடைய ஐடென்டிட்டியே மறந்து போய் யார் ரூபன் தெரியாது, யார் காத்துன்னு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? யார் ஆசேர் தெரியாது. யூதர்களுக்கு மாத்திரம்தான் நம்ம யூதர்னு தெரியும். அப்ப மறைந்து போன ஐடென்டிட்டி உள்ளவர்களை அழைத்து வந்தார். சில இடத்துல சொல்லுவாங்க, முத்திரை போடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் நம்ம தான் சொல்லுவாங்க. நம்பாதீங்க.